ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத் ரிது, கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி 9/12/2024 திங்கட்கிழமை சோமவாசரம். அதாவது இன்றைய தினம் கிருத்திகா சோமவாசரம் என்பதாக அமைந்துள்ளது. நவமி திதி ஸ்ராத்த திதியாக அமைந்துள்ளது. ஏனென்றால் 52 நாழிகை தினம் முழுவதும் வியாபித்திருப்பதால் ஸ்ராத்த தினமாகவும் நவமியை அனுஷ்டிக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரம் 17 நாழிகை 4 வினாடி வியாபித்திருக்கிறது. அதாவது 12 நாழிகை 50 வினாடி பகல் பொழுதில் நாம் அதை அறிவோமாக. சித்த என்ற யோகமானது 43 நாழிகை 34 வினாடியும், பாலவகரணம் 25 நாழிகை 57 வினாடியும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 39 நாழிகைக்கு மேல் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் பிரளய கல்பாதி என்ற விசேஷமான தினமானது ஆரம்பிக்கிறது. பகவான் பிரளயமூர்த்தியான பரமேஸ்வரன் உலகத்தை சிருஷ்டிப்பவரும் அவரே, காப்பவரும் அவரே. பிரளயத்தில் தனக்குள்ளே அனைத்தையும் சேர்த்து கொள்ளும் சம்ஹாரமூர்த்தியாகவும் வழிபடத்தக்கதான பகவான் பரமேஸ்வரனுக்கு இன்றைய தினம் சோமவாசரத்தில் பிரளயகல்பம் என்றதான விசேஷ கல்பமானது இன்றைய தினம் அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் சந்திரனானவர் மீனத்திற்கு பிரவேசிக்கிறார். அதாவது காலை 7 மணிக்கு பிரவேசிக்கிறார். இன்றைய தினத்தில் திருக்கழுங்குன்றம் க்ஷேத்திரத்தில் 1008 சங்காபிஷேகமானது விசேஷமாக கொண்டாடப்படும். நாம் நமது அனுஷ்டானங்களை செய்து கொண்டு பகவானுடைய கிருபா சமுத்திரனான பகவானின் ஆராதனைக்கு தக்கதான சங்காபிஷேகத்தில் பங்கு கொண்டு பாபங்களை போக்கக்கொள்ள சந்தர்ப்பமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் விசேஷமாக அமைந்துள்ளது. வணக்கம்.